ஹேண்ட்பேக்கெல்லாம் எதுவும் நல்லா இல்லை. நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வேறு போகணும். ஒரு ஹேண்ட்பேக் வாங்கலாம். லிக்கிமா,
ஆ, அந்த வரேன் பாட்டி. என்ன, எது கூப்பிட்டீங்க சொல்லுங்க.
நாளைக்கு நாளைக்கு நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகணும்ல.
ஆமா.
ஹேண்ட்பேக் எல்லாம் எதுவும் நல்லா இல்லை.
ஆமா, கிழிஞ்சிருக்கு. ஆ ஆ சரி பாட்டி.
ஒரு ஹேண்ட்பேக் வாங்கிட்டு வரியா? இந்தா காசு,
ம்.
போய் வாங்கிட்டு
ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே போதும்ல?
ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே போகணும்.
சரி, போயிட்டு வரேன். இந்தாங்க பாட்டி.
என்ன நீ கையை நீட்டுற? ஹேண்ட்பேக் வாங்க போயிட்டு ஹேண்ட்பேக்கு கொடுமா.
இந்தாங்க பாட்டி.
இது ஹேண்ட்பேக்கா? இது ஸ்கூல் பேக் இல்லை.
இது கூட உங்களுக்கு தெரியல, ஹேண்டு பேக்.
என்ன நீ என்ன காமெடி பண்ணுற?
நீங்க ஒரு காமெடி பாட்டி தானே?
யாரை பார்த்து நீ காமெடி பார்ட்டி சொல்கிற? நில்லுண்ணா, ஓ, உன் பேக்கை நீயே எடுத்துன்னு போ.
ஆ, போங்க பாட்டி, என்ன நான் எதுவுமே வாங்கி தர மாட்டேன், போங்க.
எதுவும் வாங்கின்னு வராத.